வாழ்க வளமுடன். இது ஒரு உண்மை சம்பவம். முதியோர்களை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் இந்த கதையில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி ஒன்று தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மால் முடிந்த அளவு முதியோர்களுக்கு நாம் உதவ வேண்டும். நான் வந்து ஒரு டீ கடை கிட்டக்க நின்றுட்டு இருந்தேன் பஸ் போகிறதுக்காக. இது ஒரு உண்மை சம்பவம். அப்போது காலையில் எப்போன்னா ஒரு 7 o'clock அந்த மாதிரி இருக்கும். அப்போது வந்து முதியவர்கள்லாம் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு திரும்ப போய்கிட்டு இருக்காங்க, யங்ஸ்டர்ஸும் போய்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு முதியவர் அவசரமாக அந்த டீ கடை கிட்டக்க வந்து ஒரு பையன் டீ ஆற்றிட்டு இருந்தான். அவன்கிட்ட எனக்கு கொஞ்சம் சுகர் கொடுப்பா அப்படின்னு கேட்டார். அந்த பையன் திரு திருன்னு முழிச்சான். உடனே முதலாளி ஓடி வந்து கொஞ்சோண்டு சுகர் எடுத்து டக்குன்னு கொடுப்பா அந்த முதியவருக்கு அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பையன் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் சுகர் எடுத்து கொடுத்தான். உடனே அந்த முதியவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு அங்கே டீ கடையில் பெஞ்ச் போட்டிருந்தாங்க. அந்த பெஞ்சில் போய் உட்காந்துட்டார். 2 நிமிஷம் உட்காந்துட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு அதற்கு பிறகு நடந்து அவர் போய்விட்டார். உடனே இந்த பையனுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ வந்து அந்த முதலாளி சொன்னார், தம்பி இந்த மாதிரி யார் வந்து சுகர் கேட்டாலும் நீ ஒரு ஸ்பூன் சுகர் கொடுத்துருப்பா. காலையில் முதியவர்கள் 40 வயசுக்கு மேற்பட்டவர்கள்லாம் வாக்கிங் போகும்போது சிலருக்கு சுகர் இருக்கும். அது வந்து கொஞ்சம் லெவல் குறைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி வரும். அப்போ டக்குன்னு வந்து அவங்க கையில் எதுவும் வச்சிருக்காட்டி நம்மள்ட்ட வந்து இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து நல்லபடியாக ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அவங்க வேணுங்கிற இது பண்ணிடுவாங்க. இது நம்ம பண்ணுற ஒரு முதல் உதவி அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த டீ கடை பையனுக்கு அதற்கு பிறகு தான் முதலாளி ஏன் இந்த மாதிரி கொடுக்க சொன்னார் அப்படிங்கிறதோட அர்த்தம் புரிஞ்சது. அதை பார்த்துட்டு நான் அப்படியே அசந்து போயிட்டேன். நாம் நிறைய படித்தவர்கள் இருக்கிறோம். நிறைய படித்தவங்க எல்லாமே கூட இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு முதலுதவி செய்வதற்கோ இல்லை ஒரு முதியவர்களுக்கு உதவி பண்ணுவதற்கோ ரொம்ப யோசிக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நம்மளால் இயன்ற அளவு முதியவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா பாய்.